ஒரு குடும்பத்தில் ஒரு அக்கா வந்து ஒரு ஆடு மேய்ச்சி இன்னைக்கு குடும்பத்தை நடத்தக்கூடிய சூழ்நிலையில் அந்த அக்காவை இழந்துட்டு நிற்கிற துயரத்தில் நிற்கிறோங்கிறப்ப ரொம்ப மனசு வேதனையாக இருக்குது. அந்த குழந்தைகளை 3 நாளாக நான் அவங்க வீட்டுக்கு அப்படியே வந்துட்டு போயிட்டு இருக்கப்ப அந்த குழந்தைகளோட நிலைப்பாடை பார்க்கும் பொழுது ரொம்ப சங்கடமாக இருக்குது. அதாவது தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு இருக்குது. இப்போ நம்ம எல்லாம் இங்கே வந்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துகிறோன்னே ஏதோ போலீஸை திட்ட போகிறோம், காவல்துறையை வன்மையாக கண்டிக்க போகிறோம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அதெல்லாம் கிடையாது. Velalar Munnetra Kazhagam தமிழ்நாட்டில் 145 போராட்டங்களை சந்திச்சதுதான் வரலாறு. Velalar Munnetra Kazhagam ஏதோ பூரி பொங்கலை தின்னுக்கிட்டு வீட்டுக்குள்ள படுத்துக்கிட்டு நம்ம வீட்டு பொம்பளைகளை வந்து கை வச்சா இங்க Velalar Munnetra Kazhagam விட்டுட்டு போங்கிற அரசியல் அமைப்பு சட்டத்துக்கு கட்டுப்பட்டவங்களாம் கிடையாது. என் வீட்டு பெண் மேல நீ கை வச்சுனா உன்னை நான் அறுப்பேன். அவன் நீ எவ்வளவு பெரிய கொம்பனா இருந்தாலும் சரிதான், ஏன் சாதி பெண்கள் இல்ல, தமிழ்நாட்டுல ஒட்டுமொத்த பெண்களுக்கு இதை மாதிரி பாலியல் தொந்தரவு கொடுக்கக்கூடிய எந்த நாயா இருந்தாலும் அவன் கழுத்து தலை அறுக்கப்படும். தமிழக அரசு முதல்வர் சும்மா மெத்தன போக்க காட்டிட்டு உட்கார்ந்துருக்காரு இங்க. ஏன்னா வேளாண் சமூகத்துடைய பெண்கள் பிரித்திகாவை பள்ளிக்கூடத்துல படுகொலை செஞ்சா இங்க நீதி கிடைக்காது. தூத்துக்குடி மாவட்டத்துல சிவகாமி பிள்ளைய படுகொலை செஞ்சா வேளாண் சமூகத்துக்கு நீதி கிடைக்காது. நீடாமங்கலத்துல தம்பி அறிவுரை படுகொலை செஞ்சா நீதி கிடைக்காது. திருத்துறைப்பூண்டியில அருண் அவர்களை படுகொலை செஞ்சா இங்க நீதி கிடைக்காது. சோழங்கநல்லூர்ல சிவகுமார் என்பவர் வெள்ளாளர் சமூகத்தை சேர்ந்தவரை கொலை செஞ்சா நீதி கிடைக்காது. ஏன்னா இவங்கெல்லாம் வெள்ளாளர் சமூகம். டெல்டா மாவட்டங்கள்ல தொடர்ந்து வெள்ளாளர் சமூக வீடுகள் எத்தனை முறை சூறையாடப்பட்டு இருக்கு. ஆனா இந்த வெள்ளாளர் சமூகத்தை காவல்துறை மனு கொடுத்தா ஏதோ அலட்சிய போக்குல மெத்தனத்தை காட்டிக்கிட்டு ஒரு சில காவல்துறை அதிகாரிகள் தப்பு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஆனா இந்த படுகொலையில காவல்துறை துரித நடவடிக்கை எடுத்து 20 நிமிஷத்துல குற்றவாளியை கைது செஞ்சிருக்கீங்க. ஆனா காவல்துறைய நாங்க கொரடாச்சேரி காவல்துறை வந்து கண்டிப்பா வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் சார்பா தலைவணங்குறோம். ஆனா சில அரசியல் குறுக்கீடு இருக்கிறதுனால இந்த குற்றவாளிக்கு நீங்க என்ன அரசியல் போய் என்ன பண்ணுவீங்க? நீங்க சார்ஜ் 10 நாள்ல போட்டு 3 மாசத்துல அவன் வழக்க முடிச்சீங்கன்னா அவனுக்கு இரண்டு ஆயுள் தண்டனை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இங்க சில அரசியல் குறுக்கீடு பண்ணி அவனை 45 நாள்ல நீங்க சிக்கன் பிரியாணியை கொடுத்து முந்திரி பருப்பும் பாதா பருப்பும் சிறைச்சாலையில கொடுத்துட்டு நீங்க அவனை 45 நாள் கழிச்சு வெளியில வர வச்சீங்கன்னா அவன் ஆத்துக்கரையில ஆடு மேய்க்கிற பொண்ண பாலியல் தொந்தரவு கொடுத்து கொலை செய்ய மாட்டான். வீட்டுக்குள்ள இருக்கிற பெருமாள் நகரத்திலையும் திருவிடவாசல்லையும் கொரடாச்சேரியில வீட்டுக்குள்ள வந்து நாளைக்கு பாலியல் துன்புறுத்தல் பண்ணுவான். ஏன்னா இந்த தமிழக அரசு அவ்வளவு ஒரு கேடு கட்ட அரசா இருக்குங்க. ஏன்னா பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கலையா இந்த அரசு? உனக்கு கண்ணுக்கு தெரியலையா? இல்ல இந்த மீடியால கொண்டு போய் சேர்க்கலையா? இந்த உளவுத்துறை போலீஸ்ல கொண்டு போய் முதல்வருக்கு இந்த விஷயத்தை கொண்டு போய் சேர்க்கலையா?
இந்த வேளாளர் சமூகத்துல பாதிக்கப்பட்டா தமிழ்நாட்டுல Velalar Munnetra Kazhagam நிறுவன தலைவர் அண்ணா சரவணன் மட்டும்தான் குரல் கொடுக்கணுமா? ஏன் நீங்க மித்த கட்சியில இல்லையா? தமிழ்நாட்டுல 2.5 கோடி வேளாளர் இருக்கான், 42 உறுப்பினர்கள் இருக்கான். கொங்கு மண்டலத்துல கொங்கு வேளாளராகவும், சோழ மண்டலத்துல சோழிய வேளாளராகவும் 42 உறுப்பினர்ல இங்க 2.5 கோடி வேளாளர் வாக்கு வலிச்சுதான் நீங்க மாவட்ட செயலாளராகவும் ஒன்றிய செயலாளராகவும் சட்டமன்ற உறுப்பினராகவும் இன்னைக்கு தமிழ்நாட்டுல முதலமைச்சராக இருக்கீங்க. எங்க ஓட்டு இல்லாம நீங்க தமிழ்நாட்டுல பதவி வகிச்சிட முடியுமா? ஒரு ஈவு இறக்க வேண்டாமா? இன்றைக்கு 14ஆம் தேதி சனிக்கிழமை அன்று படுகொலை செய்யப்பட்ட அக்கா சுதா அவர்களுக்கு எத்தனை ஆளுங்கட்சி எதிர்கட்சி இங்க கண்டனம் தெரிவிச்சிருக்கு. இங்க வந்திருக்கக்கூடிய உங்க வேளாளர் எல்லாருக்கும் சொல்றேன், உங்கள்கிட்ட ஓட்டு கேட்டு வந்தானா அவனெல்லாம் செருப்பை கட்டி அடிங்க. ஓட்டு போடுற இயந்திரமா வெள்ளாள? இல்ல ஓட்டு போடுற இயந்திரமா வெள்ளாள வாழ்ந்துட்டு இருக்கானா? வெள்ளாளர் எல்லாரும் சிந்திச்சு பார்க்கணும். வெள்ளாளர் சமூகத்துல எத்தனை படுகொலை நடந்துட்டு இருக்கு, எத்தனை பெண்கள் சீரழிச்சுக்கிட்டு இருக்கு. இத பத்தி 234 சட்டமன்ற உறுப்பினர் இருந்தோம். சட்டமன்றத்துல ஒரு சட்டமன்ற உறுப்பினர் கூட வெள்ளாளர் சமூகத்துக்காக வாய் திறந்து குரல் கொடுக்கலைன்னா நீங்க ரப்பர் ஸ்டாம்பு சட்டமன்ற உறுப்பினர் இருந்தீங்கன்னா உங்க பதவியை ராஜினாமா பண்ணுங்க. அப்படியே வெள்ளாளர் சமூகத்துடைய பிரச்சனைய சட்டமன்றத்துல குரல் கொடுக்க உங்களுக்கு வெக்கமா இருந்து உடம்பு சிரித்ததுன்னா நீங்க வேட்பாளர் வண்டியில 2026 ஏறும் பொழுது வெள்ளாளருடைய ஓட்டு எங்கள் அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் வேண்டாம் என்ற வாக்குறுதியை கூறிவிட்டு நீங்க ஓட்டு கேட்க போங்க. இன்னைக்கு வெள்ளாளர் தொகுதி ஒண்ணு 10,000 ஓட்டு 5,000 ஓட்டு வச்சுட்டு இருக்காருல்ல. 234 தொகுதியில 85 தொகுதியில எந்த சமூகமும் ஓட்டு போடாம இன்னைக்கு ஜெயிக்கக்கூடிய 85 தொகுதி வெள்ளாளரோட தொகுதி. சொல்லும் பொழுது இது வெள்ளாளர் தொகுதி, வெள்ளாளர் கோட்டை அப்படிங்கிறது. ஓட்டு கேட்க வரப்ப மட்டும் வெள்ளாளர் எவன் ஒருத்தங்க இருக்கானோ அவன் தோல் மேல கை போட்டு ஓட்டு பிச்சை வாங்கிட்டு போயிடுறீங்க. ஆனா வெள்ளாளரோட பெண்களை சீரழிக்கும் பொழுது இந்த ரெண்டு குழந்தைகளுக்கு யார் பதில் சொல்லுவா? உங்களுக்கு மனசாட்சி இருக்கா இல்லையா? இந்த நாட்டுக்காக சுதந்திரத்துக்காக இரட்டை ஆயுதம் பெற்ற வஉசிக்கு சிக்கல் இருக்கிறான் வஉசி. ஆனா இந்த நாய் மாதிரி சீரழிச்சு குடும்பத்தை சீரழிக்கக்கூடிய இந்த கபாலி புறம்போக்கு நாய், இந்த நாய்க்கு சிறைச்சாலையில முந்திரி பருப்பு, சிக்கன் பிரியாணி. அரசியல் சட்டத்தை மாத்தி அமைக்கிறதுக்கு துப்பு இல்ல. இவன் இந்த கட்சி அவனை குறை சொல்றான், அவன் இவனை குறை சொல்றான். டேய், நீங்க 1949ல இருந்து வெள்ளாளரை பலிகடாக்கி வெள்ளாளரை அழிக்க நினைச்சதாண்டா உங்களோட அரசியல் சாதனை.
நாங்களும் தமிழ்நாட்டில் தொடர்ந்து பொதுக்கூட்டம் போட்டு வேளாளரோட கோரிக்கையை சொல்லிக்கிட்டே தான் இருக்கோம். உங்க காதுல பஞ்சு இருக்கா? டேய், நீங்க வாழக்கூடிய தாலி கட்டின பொண்ணும் ஒரு பொண்டாட்டி, உங்க பொண்டாட்டி பொண்ணு தான்டா. உங்க வீட்டு பொண்டாட்டியை கற்பழிச்சா நீங்க மெத்தன பொங்கலை இப்படி தான்டா கிடப்பீங்களா? உங்க வீட்டு பொம்பளையில படுகொலை செஞ்சா இப்படிதான் இருப்பீங்களா? உங்களுக்கு அக்கா தங்கச்சி இருக்கா இல்லையா? உங்க வீட்டுல பொண்ணு இருக்கா இல்லையா? உங்க வீட்டுல பொண்ண பள்ளிக்கூடத்துல வாத்தியார் படுகொலை பண்ணானா 800 1000 போலீஸ வச்சு அடக்குமுறையை பண்ணுவீங்களாடா? நான் இவ்வளோ திண்டுக்கல்ல பிரித்திகா பிள்ளைக்கு நீதி கேட்டா அங்க 1500 போலீஸ். Velalar Munnetra Kazhagam நிறுவன தலைவர் அண்ணா சரவண பந்தல் ராஜா MNP Raja பார்த்தா எங்களை ஒடுக்க நினைக்கிறது. எந்த அரசா இருந்தாலும் சரிதான், நாங்க முடிவு பண்ணிட்டோம்னா நீ வீட்டுல போர்வையை படுத்துட்டு பொண்டாட்டிய புடவைய போத்திட்டு தான் படுத்திருக்கணும். நினைப்பு வச்சுக்க. ஏதோ 25 வருஷத்துக்கு முன்னாடி வெள்ளாள எதை சொன்னாலும் கேட்டுக்கிட்டு வீட்டுக்குள்ள படுத்திருப்பான். நீ ஏன் கற்பனையை முடிவு பண்ணிக்கிட்டு வெள்ளாளர்களா பயந்த சுபாவம், சண்டை போக மாட்டாங்க அப்படின்னு நீ ஏன் ஒரு கற்பனை எடுத்துட்டு இருக்க? ஏய், தமிழ்நாட்டுல 145 சிறைச்சாலையில இன்னைக்கு அதிகமா இருக்கக்கூடியவனே வெள்ளாளர் தான். வரலாறு தெரியலன்னா நீ சிறைச்சாலைக்கு போறப்ப கையெழுத்து வாங்குறீங்கல்ல, ஜாதியோட பேரு சிறைச்சாலையிலயோ அந்த பையில பிரட்டி பாரு. இன்னைக்கு தமிழ்நாட்டுல அதிக ரவுடிகள் இருக்கக்கூடியது வெள்ளாளர் சமூகம் தான். ஆனா என்னன்னா, ஒரு உயிரை இந்த நாட்டுக்கு உருவாக்குறதுக்கு எவ்வளவு சிரமங்கிறது இந்த வெள்ளாளர் சமூகத்துக்கு தெரியும். அந்த வன்முறையை கையில எடுக்கக்கூடாதுன்னு தான் நாங்களும் அடக்குமுறைக்கு போய் நாங்களும் ஒரு உயிரோட மதிப்பு தெரிஞ்சு சட்ட ரீதியான நியாயங்கள் கிடைக்கும், நடவடிக்கை இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு இடத்துலையும் போராட்டங்களை பண்ணி தமிழ்நாடு முழுக்க இதே பண்ணிட்டு இருக்கோம். ஆனா Velalar Munnetra கழகத்துக்கும் வெள்ளாளர் சமூக மக்களுக்கும் கிடைக்கிறதெல்லாம் வெறும் ஏமாற்றம். எலெக்ஷன் வர்றப்ப எங்கள்கிட்ட அப்படியே கூனி குறுகி நிற்க வேண்டியது. உங்க கட்சி இது, யார் கட்சி? உங்க கட்சி. ஆமா, எங்க அக்கா புருஷன் கட்சி. அக்கால ஓலியலாம் ஏண்டா? எங்க கட்சி திமுக, எங்க கட்சி. நான் எங்களுக்கு சால்வை போட்டு ஆதரவு லெட்டர் வாங்குற வரைக்கும் எங்க கட்சி. அண்ணா திமுக எங்க கட்சி, பாரதிய ஜனதா எங்க கட்சி. எப்ப எங்க தலைவர்கிட்ட வந்து ஆதரவு லெட்டர் வாங்குற வரைக்கும். அதுக்கப்புறம் இவனை எங்க அப்பனை கண்டியான்னு இருப்பாங்க உள்ள. டேய், இந்த படுகொலை செய்யறவங்களாம் இந்த எம்எல்ஏ, மாவட்ட செயலாளர், இந்த திமுக அண்ணா திமுக பெரிய பெரிய ஆளுக்காளடா, அவன் பொண்ணை ஏதாச்சும் பண்ணுங்கடா, அப்பதான்டா இதோட வழி தெரியும். வேண்டாம் முட்டா கம்யூனிட்டியெல்லாம் ஏழை பாளைய வயிற்று பொழப்புக்காக ஆடு மேய்க்கிற பச்சை குழந்தை, கை குழந்தை வச்சிருக்க அந்த அம்மாவை போய் படுகொலை செய்றீங்களா? அயோக்கிய நாய்களா, உங்களுக்கான ஈவு இருக்காடா? நீனு ஒரு ஆய் வயிற்றுல தான்டா பிறந்த. உன் ஆய் உன்னை யாருக்கடா பெத்தா? நாய. என்னைக்காவது வெள்ளாளர் ஒரு வெள்ளாளர் வேற சஜாதியை பத்தி விமர்சனம் பண்ணி பேசியிருக்கானா? என்னைக்காவது வெள்ளாளர் யாரையாவது தரக்குறைவா பேசியிருக்கானா? நாகரிகமா வெள்ளாள பார்த்து வாழ்ந்த சமூகம் தான்டா. நேற்று திருநெல்வேலி பொதுக்கூட்டத்தில் இருந்தப்ப ஒரு முக்குலத்தோர் வந்து சொன்னாரு, தம்பி வெள்ளை சட்டையும் நாகரிகமும் இந்த வேளாளர் சமூகத்தை பார்த்து நாங்கள் கற்றுக்கொண்ட நாங்கள் அப்படின்னாரு.
என்னைக்காவது 234 தொகுதியில 45 பொதுக்கூட்டம் மேல நடத்திருக்கோம், 145 சாலை மறியல் நடத்திருக்கோம். என்னைக்காவது ஒரு காவல்துறையை அநாகரிகமா நாங்க பேசியிருக்கோமா? என்னைக்காவது வேற்று சமுதாயத்தை சாதி கலவரத்தோடு சாதி வன்மையோடு நாங்கள் எங்கேயாவது பேசியது உண்டா? ஏன் இந்த வெள்ளாள சமூகத்துக்கு இவ்வளவு அடக்குமுறை? இந்த தமிழக அரசு இந்த காவல்துறையும் என்னதான் செய்ய போகுது? காவல்துறை அன்னைக்கு ஒரே ஒரு விஷயத்துல தெளிவா பண்ணிட்டாங்க. ஏன்னா எங்கெல்லாம் வெள்ளாள சமூகம் படுகொலை செய்தோ அங்க பெரும்பான்மையான வெள்ளாள சமூகம் காவல்துறையை கொண்டு இறக்கிடுவாங்க. ஏன்னா பிரச்சனையை சமாளிக்கக்கூடிய நம்ம காவல்துறை வெள்ளாள சமூகங்கிறதுனால நம்ம வந்து அனுசரிச்சு போயிடுவோம் அப்படிங்கிற ஒரு தெளிவான முடிவுல காவல்துறை உயர் அதிகாரிகளுக்கு தெரியும். நைட்டு 10 மணிக்கு அக்கா சுதா அவர்களை சுடுகாட்டுல கொளுத்துனவங்க இதே வேற சமூகத்துடைய பெண்ணா கொளுத்திடுவாங்களா? கொளுத்த முடியுமா? அந்த சமூகம் தான் விட்டுருமா? ஒன்னே ஒன்று சொல்றேன், இந்த கொராச்சேரி ஒன்றியத்துல நீங்க 35,000 வாக்காளர் இருக்கீங்க. அந்த அம்மா படுகொலை செஞ்சப்ப ஒரு பஸ் ஓட விடாம நீங்க வெட்டாத்த பாலத்துல படுத்திருந்தீங்கன்னா 2 மணி நேரத்துல நீதி கிடைக்கும். இங்க தட்டுனா எதுவும் கிடைக்காது, உடைக்கணும், உடைச்சாதான் கிடைக்கும். ரொம்ப பேர் கேட்பாங்க, என்ன MNP Raja எல்லா இடத்துலயும் வல்கரா பேசுறாரு வல்கரா பேசுறாருன்னு. நான் ஒண்ணு நிச்சயதார்த்தத்துக்கு வரலடா, பிரியாணி சாப்பிட்டுட்டு வெத்தலை பாக்கு போட்டுட்டு இருக்கிறதுக்கு. எங்க சமுதாயத்தை பொண்ணை படுகொலை பண்ணிருக்கீங்க. ஏதோ நாகரிகமா வளர்ந்த சமூகம் தான் மைக்கை பிடிச்சி பேசிட்டு இருக்கோம். இல்லைன்னா இந்த டெல்டா மாவட்டத்தில் ஒரு பஸ் கூட கொளுத்திடுவோம். நினைப்பு வச்சுங்க. என்னமா நினைச்சுக்கிட்டு புள்ள பூச்சி பூச்சாண்டி காட்டி நிக்கிறீங்களா நீங்க? வெள்ளாளனை எவன் அடிச்சாலும் கேட்க மாட்டோம், வெள்ளாளன் விட்டு பொண்ணை கொலை பண்ணா கேட்க மாட்டோம், வெள்ளாளனை கொலை பண்ணாங்கன்னா. ஏய், தமிழ்நாட்டுல இன்னொரு அடக்குமுறை சம்பவம் இதை மாதிரி நடந்ததுன்னா வெள்ளாள சமூகத்துக்கு இதே மாதிரி ஒரு சம்பவம் தமிழ்நாட்டுல இனி எங்க நடந்தாலும் காவல்துறையிட்ட வழக்கு வேணாம்னு சொல்லிட்டு போனாங்க. இன்னைக்கு சொல்ற வெள்ளாள சமூகத்துடைய பெண்களையா வெள்ளாள சமூகத்து நபரை கொலை பண்ணிட்டா இனிமே வழக்கு வேண்டாம். தமிழ்நாட்டுல கொராச்சேரி காவல்துறை மட்டும் கிடையாது, திருவாரூர் காவல்துறை கிடையாது, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருக்க காவல்துறைக்கு இனிமே எந்த உயிர் சேதம் ஆனாலும் நாங்க கம்ப்ளைண்ட் கொடுக்க மாட்டோம், மனு தூக்கிட்டு உங்கள்ட்ட அலைய மாட்டோம். இனிமே பழிக்கு பழிதான், பழிக்கு பழிதான். இன்றைக்கு தமிழ்நாட்டுல வெள்ளாள வீட்டு பெண்ணை தொட்டானா அவன் 90 நாள்ல பெயில வந்தானா 90 நாள் கழிச்சு திரும்ப 90 நாள் அவனுக்கு படத்திற்கு தான். நீங்க என்ன வழக்கு வேணாலும் போட்டுங்க, சிறைச்சாலையை கண்டு அஞ்சக்கூடிய சாதி வெள்ளாள சமூகம் கிடையாது. ஏன்னா சிறைச்சாலையில புக்கு படிக்க போன வம்ச சாதி இல்ல வெள்ளாள சாதி. எங்க வேளாள சாதியை சார்ந்த ஐயா வஉசி சிதம்பரம் பிள்ளை, நீங்க சிறைச்சாலை கோயம்புத்தூர் சிறைச்சாலையில கையில விலங்கு காலில் விலங்கோட செக்கலுக்கு வச்சீங்கன்னா அன்னைக்கே தெரிஞ்சிருப்பீங்க எங்களோட வீரத்தை. ஹிட்லரையே மன்னிப்பு கேட்க வச்ச ஜெய்ஹிந்த் செமாராம வம்சத்திலிருந்து வந்தாங்க.
இனிமே இந்த அடக்குமுறைக்கு அஞ்சுக்கிட்டு உங்கள்கிட்ட கூனி குறுக்கிட்டு இருந்தாலும் உங்கள்கிட்ட மனு கொடுக்க வரமாட்டோம். நீங்க இப்ப நல்லா என்ன பண்ணுவீங்கன்னா இந்த குற்றவாளிக்கு சார்ஜ் போட மாட்டீங்க. ஏன்னா உங்களுக்கு இந்நேரம் அரசியல் குறுக்கீடு உள்ள வந்திருக்கும். ஏன்னா அந்த சமூகத்தோட ஓட்டு இங்க 10,000 ஓட்டு 20,000 ஓட்டு இருக்குங்கிறதுனால நீங்க ரெண்டு சமூகத்தையும் பேலன்ஸ் பண்ண நிப்பீங்க. தப்பு பண்ண வேளாளன் இருந்தாலும் எந்த சமூகம் இருந்தாலும் உடனே அவனுக்கு அதிரடியான தீர்ப்பு கொடுத்தால் மட்டும்தான் இதுமாரி குற்றங்கள் நடைபெறுவதை குறைக்க முடியுமே தவிர, நீங்க மெத்தன போக்க காட்டிக்கிட்டு இன்னும் ஆடம்பரமான வேலையெல்லாம் பண்ணீங்கன்னா இனிமே தமிழ்நாட்டுல கலவரத்துக்கான நேரம் நெருங்கிட்டு. வெள்ளாளர் சமூகம் பொறுத்தது போதும் இனிமேலுக்கு. இன்னைக்கு சொல்ற அக்கா, நீங்கெல்லாம் வீதிக்கு வந்து போராட்ட காலத்துல நான் தமிழ்நாடு முழுக்க பார்த்துட்டு இருக்கேன். ஏன்னு கேட்டீங்கன்னா, முந்தா நாள் திருநெல்வேலியில நைட்டு 10:30 மணிக்கு கொட்டு மழையில ஆயிரக்கணக்கான பெண்கள் நகர மாட்டேன்ட்டாங்க, உட்கார்ந்து இருந்தாங்க. ஏன்னா இந்த சமூகத்துல இருக்கக்கூடிய பாதிப்பு உங்க எல்லாருக்கும் தெரியும். இன்றைக்கு அக்கா சுதாவுக்கு நடந்ததுன்னு யாரும் நினைக்க கூடாது. நாளைக்கு நம்ம வீட்டு பெண்கள் ஒவ்வொரு பெண்ணுக்கும் நடக்கும். இதை நடக்காம இருக்கணும்னா இந்த மாதிரி நாயெல்லாம் கருவறுக்கணும். அந்த கருவறுக்கணும்னா உங்களை மாதிரி ஆதரவு தான் எங்களுக்கு தேவை. இன்னைக்கு தமிழக அரசு இன்னும் செவி சாய்க்காம மெத்தன போக்கில் அங்க படுத்து கிடக்கு. எங்களுடைய தொப்புள் கொடி உறவு கொங்கு நாடு தேசிய கட்சியினுடைய மாநில பொதுச் செயலாளர் அண்ணன் ER ஈஸ்வரன் அவர்கள்ட்ட Velalar Munnetra Kazhagam நிறுவன தலைவர் அண்ணா சரவணன் அவர்கள் இந்த அக்கா சுதா அவர்களுடைய படுகொலையை சட்டமன்றத்தில் குரல் கொடுத்து இந்த அக்காவுடைய குடும்பத்துக்கு அந்த குற்றவாளிக்கு 2 பேருக்கும் மரண தண்டனை விதிக்க வேண்டும். அந்த குடும்பத்துக்கு இழப்பீடாக தமிழக அரசு 25 லட்சம் ரூபாய் உடனடியாக நிதி உதவி அளிக்க வேண்டும். அந்த அக்காவுடைய கணவர் மணிகண்டன் அவர்களுக்கு அரசு வேலை உடனடியாக வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி இன்று கொரடாச்சேரி வெட்டாத்து பாலத்தில் நடக்கக்கூடிய கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு நம்முடைய Velalar Munnetra Kazhagaத்துடைய நிறுவன தலைவர் அண்ணன் அண்ணா சரவணன் அவர்கள் இங்கே வருகை தந்த உள்ளதையும் நமக்கு ஆதரவாக இன்றைக்கும் இன்று மட்டுமல்ல அன்றைக்கு வேளாளர் பிரச்சனையிலிருந்து தொடர்ந்து வேளாளர் சமூகத்துக்கு ஒரு பிரச்சனை என்றால் முக்குலத்து புலிகள் கட்சியினுடைய நிறுவன தலைவர் நான் இருக்கிறேன், அண்ணன் இருக்கிறேன், ஆர் சரவணத்தேவர் அவர்கள் இருக்கிறேன் என்று நமது போராட்டம் என்றால் முதல் குரல் கொடுக்கக்கூடிய முக்குலத்து புலிகள் கட்சியுடைய நிறுவன தலைவர் அண்ணன் ஆர் சரவணன் தேவர் அவர்களுக்கும், பசுமை பாரத கட்சியினுடைய அண்ணன் திரு கோவிந்தராஜ் மாவட்ட தலைவர் கோவிந்தராஜன் அவர்களுக்கும், IDBI அண்ணன் நிறுவன தலைவர்களுக்கும், அம்மா மக்கள் முன்னேற்ற கழக அண்ணன் எஸ் காமராஜன் அவர்களுக்கும் தொடர்ந்து நமக்கு நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. எந்த பிரச்சனை இருந்தாலும் என்றைக்கும் வேளாண் சமூகம் அவங்களுக்கு முழு ஆதரவோடு இருக்கும் என்று வாய்ப்புக்கு கொடுத்த நன்றி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.